வணக்கம். இப்போது நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படும்படியாக நம்ம வந்து வாழணும். அப்படி நம்ம வந்து வாழ ம முடியலைனாலும் கூட ஒரு செடியை ஒன்று வச்சு அதுக்கு வந்து தினமும் வந்து நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருந்தோம்னா அது ஒரு காலத்துக்கு வந்து மரமாகி நிற்கும். அந்த மரம் வந்து நாலு பேர்த்துக்கு வந்து நிழலை கொடுக்கும். அதுவே வந்து நம்ம பிரயோஜனப்படும்படியாக நம்ம வாழ்கிறதுக்கு அர்த்தம். அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து அந்த போகிற வழி வந்து கரடு முரடாக இருந்தாலும் கூட நம்ம போய் சேர்கிற இடம் வந்து கோயிலாக இருக்கணும். அது மாதிரி ஒருத்தர் வந்து ரயிலில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருந்தார். பயணம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய கம்பார்ட்மெண்ட்டில் வந்து அவர் மட்டும்தான் இருக்கார். அப்புறம் ஒரு ஸ்டேஷனில் வண் வண்டி நின்றுச்சு. அந்த நின்ன ஸ்டேஷனில் ஒரே ஒரு பொம்பளை மட்டும் டீசெண்டான பொம்பளை ஏறிச்சு வண்டியில். வண்டியில் ஏறினதையுமே அந்த பொம்பளை வந்து இவரை பார்த்துட்டு அவர் நகையெல்லாம் வந்து போட்டிருந்தார். போட்டதை பார்த்துட்டு இந்த பொம்பளை அவருடைய பக்கத்தில் வந்து நின்று நின்றுச்சு. நின்னதையுமே இவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டார். ஓ, இது வந்து திருட்டு பொம்பளையாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சிட்டாரு. அப்புறம் அந்த பொம்பளை வந்து சொல்லுது, நீ வந்து நகை மோதிரம் செயின் செயின் மோதிரம் இதெல்லாம் போட்டிருக்கிற, இதையெல்லாம் வந்து நீ கழட்டி கொடுத்துட்டீங்கன்னா உன்னை நான் வந்து கம்முன்னு விட்டுருவேன். இல்லைன்னா நான் என்னுடைய ஜாக்கெட்டை வந்து ரெண்டு பக்கம் நான் கிழிச்சு விட்டுக்குவேன், கிழிச்சு விட்டு கூச்சல் போடுவேன், நீ தான் மாட்டிக்குவ, அதனால் நீ மரியாதையாக எனக்கு கழட்டி கொடு அப்படின்னாரு. அப்படிங்கிறது அந்த பொம்பளை, திருட்டு பொம்பளை. அப்புறம் இவர் சுதாரிச்சவர் என்ன பண்ணிட்டாரு, காது கேட்காத மாதிரி நடிக்கிறாரு. ஏன் நீ என்ன சொல்கிறேன்னு கேட்கல அப்படிங்கிற மாதிரி இப்படியே காதை வச்சுக்கிட்டு இப்படி கேட்குறாரு. அப்புறம் மறுபடியும் இந்த பொம்பளை வந்து கத்தி சொல்லுது, அப்புறம் நீ கொடுக்கலைன்னா நான் ஜாக்கெட்டை கிழிச்சிக்குவேன், கூச்சல் போடுவேன், நான் வந்து உன்னை மாட்டி விட்ருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது அந்த பொம்பளை. அப்புறம் இவர் வந்து சுதாரிச்சுட்டு மறுபடியும் வந்து எனக்கு காது கேட்காத மே காது கேட்காது எனக்கு எழுதி கொடு அப்படிங்கிறாரு. அப்புறம்ட்டு ஒரு துண்டு சீட்டு ஒரு பேனாவையும் கொடுத்து அந்த பொம்பளை வந்து எழுதி கொடுத்துருச்சு. எழுதி கொடுத்ததையுமே இவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த செ ட்ரெயினில் இருக்கிற செயினை வந்து பிடிச்சி இழுத்துட்டார். இழுத்ததையுமே வண்டி நின்றுச்சு. வண்டி நின்னதையுமே டிடிஆர் வந்துட்டார். டிடிஆர் வந்ததையுமே அந்த துண்டு சீட்டை வந்து எழுதி கொடுத்த அந்த துண்டு சீட்டை வந்து டிடிஆர்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்புறம் அந்த பொம்பளையை வந்து போலீஸை வர சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து ஆபத்தான இடத்துல கூட நம்ம எப்பயுமே வந்து அச்சம் இல்லாமல் இருக்கணும், அச்சப்படக்கூடாது. அச்சம் இல்லாமல் இருந்தோம்னா எந்த ஒரு தப்பான ஒரு அசம்பாவிதம் நடக்கிற இடத்துல கூட நம்ம அதை சமாளிக்க முடியும். நன்றி.